அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் புதிய மாதத்தோட முதல் நாள்ல உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். இப்ப பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். போன மாதம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய கனவுகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும் ஒரு நல்ல மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எங்க நின்றுட்டு பேசுறோம்? சமையலறையில நின்றுட்டு பேசுறோம். ஸோ இது பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பதிவு. எல்லாருக்குமே, எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் தேவையான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா ஒரு வீட்டில் மகாலட்சுமி அந்த வீட்டோட பெண்கள் தான். அந்த பெண்கள் ஆட்சி செய்யக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு சமையலறை. எந்த வீட்டில் சமையலறையில எந்தவித குறைகளும் இல்லாம அந்த சமையலறை நிறைவாக இருக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மகாலட்சுமியாகவே இருப்பாங்க. அதனால அவங்க வீட்டோட முன்னேற்றம் யார் தடுத்தாலும் அது வந்து தடையின்றி முன்னேறி கொண்டே போகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஆரோக்கியம், உறவுகள்ல எந்த சிக்கலும் இருக்காது, பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும், விரைய செலவுகள் எதுவுமே இருக்காது. ஆனா சில தவறுகளை நம்ம செய்யும் பொழுது இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் அடிபட்டு போகுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட உடல்நிலையும் பாதிக்குது, மனநிலையும் பாதிக்குது. பெண்கள் பாதிக்கப்பட்டாலே அந்த குடும்பத்துல எத்தனை பேர் சம்பாதிச்சாலும் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் அந்த வசதி வாய்ப்புகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம கொஞ்சம் முக்கியமா கவனம் செலுத்த வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் சமையலறை ஒரு வீட்டுல எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான். இருக்க வேண்டிய மிக மிக சரியான முதல் இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட். செகண்ட் ஆப்ஷன் வந்து நார்த் வெஸ்ட், வட மேற்கு. இது ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் இருக்கலாம். மற்ற இடங்கள்ல இருப்பது அது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. இதே இந்த சவுத் ஈஸ்ட்ல தென்கிழக்குல உங்களுக்கு சமையலறைக்கு பதில் கழிவறையோ மாடிப்படியோ செப்டிக் டேங்கோ இல்லை வெறும் பால்கனி மாதிரி இருக்கிறதோ இல்லை சம்பு இத மாதிரியான விஷயங்கள் இந்த அக்னி மூலையில இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டோட பெண்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக, உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களாக, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளால கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ நீங்க வாடகை வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்னா சமையலறையை நீங்க முதல்ல சரி பார்த்துப்பது அப்படிங்கிறது பெண்களோட நலத்திற்கு ரொம்ப நல்லது.
இரண்டாவது விஷயம், இப்ப நீங்க சமையலறை உங்க வீட்டு நீங்க வந்து வாடகை வீட்டுக்கு போறீங்க, கீழ் போர்ஷன்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல் போர்ஷனும் உங்க வாடகை விட்டுருக்கிறாங்க, இல்ல அவங்க ஓனர் இருக்கிறாங்கன்னா சமையலறைக்கு மேல நேரா வந்து கழிவறை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அப்படி கழிவறையோ அல்லது அவங்க படுக்கக்கூடிய பெட்டு நேரா அடுப்புக்கு மேல பெட்டு இருந்துச்சுனாலும் அது வந்து ரொம்ப தவறான அமைப்பு. ஸோ இதையும் நீங்க பாத்துக்கோங்க. சில பேர் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டுறாங்க, அங்க வந்து கீழே இருக்கக்கூடிய போர்ஷன்ல கிச்சனே வச்சுக்காம மேல வந்து கிச்சன் அவங்க பிளான் பண்றாங்க. கீழே வந்து பார்க்கிங்கு, ஹாலு, ஒரு பெட்ரூமை மட்டும் பிளான் பண்ணிக்கிட்டு மேல வந்து கிச்சனை போட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு தவறான அமைப்பு. நிச்சயமாக கிரவுண்ட் ஃப்ளோர்ல அதுலயும் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்ல தான் கிச்சன் கட்டாயமாக இருக்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயம், எப்படி வந்து நம்ம வீட்டை 4 மூலைகளாக பிரிக்கிறோமோ அத மாதிரி நீங்க இருக்கக்கூடிய சமையலறையை 4 மூலைகளாக பிரிக்கலாம். வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு அந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில தென்கிழக்குல தான் நீங்க வந்து உங்களுடைய அடுப்பை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அதுதான் வந்து அக்னி மூலையாக கருதப்படுது. உங்க கிச்சன்ல இருக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதியில நீங்க போய் தண்ணி சம்பந்தப்பட்ட தண்ணீர் குடம், வாட்டர் ஃபில்டர் அதெல்லாம் வைக்கும் பொழுது உங்களுடைய பணம் வந்து வீட்டுல தங்கவே தங்காது. விரய செலவுகள் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் சம்பாதிச்சாலும் அந்த வீட்டுல சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அதனால நீங்க தென்கிழக்குல கேஸ் ஸ்டவ் நீங்க வந்து கிழக்கு பார்த்த மாதிரி சமைப்பது நல்லது. அத மாதிரி தண்ணீர் பொருட்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் உங்களுடைய கிச்சனோட வடகிழக்குல நார்த் ஈஸ்ட் அங்க வந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வெயிட்டான பொருட்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க தெற்கோ அல்லது மேற்கு சார்ந்த அந்த இடங்கள்ல வைப்பது தாங்க ரொம்ப நல்லது. நான்காவது முக்கியமான விஷயம், என்னென்ன பொருட்கள்லாம் நிறைவா நம்ம சமையலறையில இருக்கணும் அப்படிங்கிறத பல பதிவுகள்ல நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதற்கு முன்பு எந்த பொருள்கள்லாம் கட்டாயம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது துடைப்பம். துடைப்பம் வந்து கிச்சன் கதவுக்கு பின்னாடி தான் நிறைய பேர் வைப்பாங்க. அந்த தவிர எக்காரணத்தை கொண்டும் நீங்க செய்யாதீங்க. சமைக்கக்கூடிய இடத்துல துடைப்பத்தை வைக்கவே கூடாது. அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் நம்ம சமையலறையில எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. உடைந்த கண்ணாடி பாத்திரங்கள், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியையும் நீங்க எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய சமையலறையில வைக்காதீங்க. அடுத்தது குப்பை தொட்டிகளை நம்ம சமையலறையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப தவறானது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வந்து காம்பேக்டான ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபிளாட்ல இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் குப்பை தொட்டியை கிச்சன்ல தான் வச்சுக்கிறீங்க. அப்படி நீங்க வச்சுக்கிட்டாலும் வடகிழக்கு பகுதியில உங்களுடைய டஸ்ட்பின்னை வைப்பது அப்படிங்கிறது நீங்க வைக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய அந்த இன்செக்டிசைட்ஸ்லாம் வந்திருக்குது இல்லையா, கருப்பாம்பூச்சி வராம இருக்கிறதுக்கு, எறும்பு வராம இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நிறைய மருந்துகள், ஸ்ப்ரேலாம் பயன்படுத்துறோம். அப்படியான பொருட்களையும் நம்மளுடைய சமையலறையில நிச்சயமாக வைக்கக்கூடாது.
ஐந்தாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உப்பு எங்க சரியான இடத்துல வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சந்தேகம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. உப்புலாம் வந்து நீங்க உங்க அடுப்பு மேடையில உங்களுடைய அடுப்புக்கு வலது கை பக்கமாக, அதாவது உங்களுடைய வலது கையிலிருந்து வாட்டமாக எடுக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க உப்பு ஜாடிய அப்படிங்கிறத வைக்கணும். உப்பை எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய ஹைட்டுக்கு மேல உயரமான இடத்துல வைக்கவே கூடாது. அப்படி வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறாக கருதப்படுது. உங்களுடைய அந்த மேடையில வைக்கலாம், அல்லது அதற்கு கீழே நீங்க வந்து ஒவ்வொரு முறை உப்பை எடுக்கும் போதும் குனிஞ்சி அதற்கு வந்து ஒரு மரியாதை தரும் பொருட்டு கீழே குனிஞ்சு தான் அந்த உப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால நீங்க உப்பை அப்படிதான் வந்து ஒவ்வொரு தடையும் பயன்படுத்தும் போது எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க செக் பண்ணிடுங்க. நம்ம வீடை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக தான் சுகாதாரமாக தான் பராமரிச்சுட்டு வருவோம். ஆனால் எல்லா இடங்களை விட நம்மளுடைய சமையலறையில சுத்தத்திற்கு நம்ம ஒரு படி முக்கியத்துவம் அதிகமாகவே கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அனைவரும் சாப்பிடக்கூடிய உணவை சமைக்கக்கூடிய இடம் அது அப்படிங்கிறதால உயிர் சக்தி நமக்கு அங்கிருந்து தான் வருது. ஸோ அதனால தான் அங்கே நெகட்டிவிட்டியை தரக்கூடிய விஷயங்கள் நம்ம வைக்கவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால நீங்க கிச்சன்ல ஒரு தூசி ஒட்டடை எதுவுமே இல்லாம எப்பொழுதும் பளபளப்பாக அந்த கிச்சன் மேடை, குறிப்பாக கிச்சன் சிங்க்கு, அங்க பயன்படுத்தக்கூடிய ஃப்ளோர் மேட் இதெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாகவும் தூய்மையாகவும் நீங்க பராமரிக்கணும். அதுக்கப்புறம் எப்பொழுதுமே கிச்சன்ல வந்து ஒரு கெட்ட வாடையோ எதுவுமே வரக்கூடாது. எப்பொழுதுமே வந்து ஒரு நல்ல பிளசண்டான ஸ்மெல் உங்க கிச்சன்ல இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பால் வந்து பொங்கி வழியறது, பாத்திரங்கள் ஏதாவது சூடு பண்ணும்போது அடிப்பிடிப்பது, கிச்சன் சிங்க்ல இருந்து ஒரு கெட்ட வாடை வருவது, இது எல்லாமே வந்து துர்சக்திகளை, அதாவது மூதேவியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய விஷயங்கள். அதனால நீங்க அதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக கிச்சன்ல பெரும்பாலும் பெண்கள் சமைக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் தங்களுடைய துன்பங்களை நினைத்து அங்க கண்ணீர் சிந்துவது, அழுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா சமைக்கிறவங்களோட மனநிலையை பொறுத்து தான் அந்த சாப்பாட்டோட ருசி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மற்றவங்களை திட்டிக்கிட்டோ அல்லது குறை சொல்லிக்கிட்டோ அல்லது கண்ணீர் சிந்திக்கிட்டு சமையல் அறையில சமைப்பதும் அங்க உட்காந்து புலம்புவதும் வந்து மிகப்பெரிய தவறாக கருதப்படுது. அதனால அதையும் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. கிச்சன்ல மிக முக்கியமாக இருக்க வேண்டிய சுவாமி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அஷ்டலக்ஷ்மி படம் இருக்கணும். அன்னபூரணி தாயார் படமோ சிலையோ எல்லாருமே வச்சிருப்பீங்க. அஷ்டலக்ஷ்மியோட படம் நிச்சயமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய படமும் உங்களுடைய சமையல் அறையில இருக்கணும். நிறைய பேர் நாங்க நான்வெஜ் சமைக்கும் போது என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க வந்து ஒரு ஸ்கிரீன் மாதிரி ஒரு அமைப்பை போட்டுட்டு அந்த படங்களுக்கு மட்டும் போட்டுட்டு நீங்க நான்வெஜ் சமைக்கும் போது அதை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணிடுறது அப்படிங்கிறது நல்லது.
மற்ற நேரத்துல நீங்க வந்து அதை திறந்து வச்சு அதற்கு கீழே ஒரு தீபம் ஏற்றுவது அது வந்து ரொம்ப நல்லது. அடுப்பு வந்து அக்னி பகவானாக நம்ம கருதுறோம். அதனால நீங்க வந்து சேஃப்டியா ஒரே ஒரு அகல் தீபம் பூஜை அறையில விளக்கேற்றும் போது உங்களுடைய சமையல் அறையிலும் நீங்க ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது. நம்ம இந்த பதிவோட முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா கிவ் அவே கொஸ்டின் தான் நான் இப்போ கேட்க போறேன். ஏன்னா போன மாசமே நம்ம ஜூன் மந்த் தரல, நிறைய பேர் எதிர்பார்த்து ஏமாந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நம்மளை எல்லாம் காத்தருளக்கூடிய முருகரை போற்றி பாடக்கூடிய அந்த வேல்மாறல் பாடலை எழுதியவர் யார்? ஃபர்ஸ்ட் வந்து அருணகிரிநாதர் எழுதினாரு. அதுல இருந்து இப்போ நம்ம படிக்கக்கூடிய வேல்மாறலை எழுதியவர் யார்? அவருடைய முழு பெயர் வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 5 பேருக்கு நம்மளுடைய பரிசுகள் உங்களோட வீடு தேடி வரும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் அரிசி சில பேர் வந்து லூஸ்ல வாங்குவாங்க, 1 கிலோ 2 கிலோன்னு வாங்குவாங்க. சில பேர் மூட்டையில 10 கிலோ 25 கிலோ அப்படின்னு வாங்குவாங்க. நீங்க வாங்கக்கூடிய அரிசியை அப்படியே அந்த மூட்டையோட ஒரு இடத்துல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப தவறுங்க. நீங்க வந்து அதற்குரிய பாத்திரத்துல, அது பிளாஸ்டிக் நிறைய பேர் பயன்படுத்துறீங்க, அதை வந்து நீங்க தவிர்த்துடுங்க. எவர் சில்வர்ல நிறைய பெரிய ட்ரம் மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க அதுலதான் அரிசியை கொட்டி வைக்கணும். மூட்டையோட நீங்க வச்சு பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லதில்லை. அத மாதிரி படி இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்க வாங்குங்க. அதுதான் வந்து நம்ம அரிசி பருப்புலலாம் நம்ம அளவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அளவு பொருளாக இருக்கணும். நிறைய பேர் பிளாஸ்டிக் கப்பு அதெல்லாம் வந்து யூஸ் பண்றீங்க. ஸோ அதெல்லாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்துல இருந்து நம்ம எவ்வளவு அந்த பழக்க வழக்கங்களை தள்ளி தள்ளி போறோமோ அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். பழங்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு பாத்திரங்கள் நிறையவே பயன்படுத்துவாங்க. ஆனா இப்ப வந்து அந்த இரும்பு பாத்திரங்களோட பயன்பாடுலாம் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. நான்ஸ்டிக்குக்கு நம்ம தாவிட்டோம். அத மாதிரி இல்லாம அந்த இரும்பு கடாய்கள், தோசைக்கல்லு, தாளிக்கிற சட்டி அதெல்லாம் இரும்புல நம்ம பயன்படுத்துவது, அரிவாள் மனை, இதை மாதிரி இரும்பு பொருட்கள் நிறைய இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செல்வ சேர்க்கைக்கு நமக்கு பெரிதும் உதவக்கூடியது. ஸோ இப்போ நான் சொன்ன 10 விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.